கீழடியினுடைய அறிவிப்பை நீங்கள் அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த ஆட்சியை ஸ்தம்பிக்க செய்வோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அங்கிருக்கிற உணர்வு கொண்ட அவ்வளவு பேரையும் நாங்கள் கிளர்ந்தெழச் செய்வோம். அந்த உறுதியை நான் தருகிறேன். நாடாளுமன்றத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இந்த நாட்டில் இருக்கிற மக்களிடம் சென்று செல்வதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். வெற்றி என்றும் நம் கையில் தான். அதனால் தான் நான் தொடக்கத்தில் சொன்னேன், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று. அறிஞர் அண்ணா சொன்ன தாரக மந்திரம். இன்றைக்கு இது மாணவர்களின் போராட்டம், நாளைக்கு இது மக்களின் போராட்டமாக மாற வேண்டும். மக்கள் ஒன்று திரள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் நாங்கள் இருக்கிறோம் உங்களோடு என்று நமக்கு பின்னாலே வந்து நிற்க வேண்டும் என்றால் அவர்களை ஈர்க்கிற அந்த வல்லமை, அந்த வசீகர சக்தி மாணவ தலைமுறையை உங்களுக்குத்தான் உண்டு என்ற காரணத்தால் உங்களை நம்பி நாங்களும் வந்து நிற்கிறோம். காப்பாற்றுங்கள் தமிழர்களின் வரலாற்று பெருமையை, உயர்த்தி பிடியுங்கள் தமிழர்களுடைய மாண்பை. உலகத்தில் எவனுக்கும் இல்லாத அளவிற்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடித்திருக்கிறோம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழுக்கு இலக்கணம் எழுதியிருக்கிறோம். தமிழ் முக்கிய இலக்கியம் இருக்கிறது. ஹரப்பாவில் ஆராய்ச்சி நடந்தது என்று சொன்னேனே, அங்கே இலக்கிய சான்றுகள் இல்லை. ஆனால் தமிழில் இருக்கிற இந்த பொருட்களுக்கான சான்றுகள் இலக்கியங்களிலே இருக்கின்றது. இந்த கிணறுகளை பற்றி பட்டினப்பாலையிலே இருக்கின்றது. நாலங்காடி அல்லங்காடி என்று டுவெண்ட்டி போர் பை செவன் என்று சொல்லுகிற அங்காடிகள் இருபத்தி நாலு மணி நேரமும் அன்றைக்கே எங்கே இருக்கிறது என்றால் தமிழன் வாணிகத்தில் சிறந்திருக்கிறான், வேளாண்மையில் சிறந்திருக்கின்றான், வளர்ச்சியிலே சிறந்திருக்கிறான், கட்டிடக்கலையிலே சிறந்திருக்கிறான். வாழ்ந்து காட்டி இருக்கிறோம், உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறோம். நீ யார் எங்கள் வரலாற்றை மறைப்பதற்கு? மான மறவர்கள் திரண்டிருக்கிறீர்கள். நான் சொன்னேன், மருது பாண்டியர் பக்கத்திலே சிலையாக நிற்கிறார். களத்திற்கு சென்று வெள்ளையனை விரட்டி அடித்து வீரம் காட்டிய அந்த சிலைக்கு பக்கத்தில் இன்றைக்கு சூளுரை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறுகிற வரை ஓய மாட்டோம். நம்முடைய அறிக்கை, கீழடியினுடைய ஆய்வறிக்கை அறிவிப்பாக வெளிவருகின்ற வரை நாங்கள் நிச்சயமாக ஓய மாட்டோம். இது எங்கள் முதல் கடமை என்று இங்கு வந்திருக்கிற நீங்கள் சூளுரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாணவர் போராட்டம் மக்கள் போராட்டமாக மாற வேண்டும் என்றால் செல்லுங்கள் திசையெங்கும், சந்தியுங்கள் மக்களை எங்கு பார்த்தாலும், பார்க்கிற இடத்திலெல்லாம் விளக்குங்கள், துண்டு பிரசுரங்கள் கொடுங்கள். இப்படி திட்டமிட்டு வரலாற்றை மறைக்கிறவர்களை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் விடக்கூடாது. இவர்களை போன்றவர்கள் எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை விட குறிப்பாக நம்முடைய மண்ணிலே வரக்கூடாது என்ற கடமையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மாணவர்கள் எடுத்த காரியம் என்றைக்கும் தோல்வி அடைந்தது இல்லை. இன்றைக்கு நீங்கள் திரண்டிருக்கிறீர்கள். நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், எதிர்காலம் நம்பிக்கையோடு இருக்கிறது. தமிழர்களின் வரலாறு காப்பாற்றப்படும். கீழடி எங்கள் தாய்மடி என்பது வெறும் வார்த்தை அல்ல, தாரக மந்திரமாக ஒலிக்கட்டும். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்ன தமிழர்கள் இளைஞர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் இனி உங்கள் முழக்கம் கீழடி எங்கள் தாய்மடி என்பதாகவே இருக்கட்டும் என்று கேட்டு கிளர்ந்தெழுங்கள் தோழர்களே. இது வெறும் புரட்சி என்று சொல்வதல்ல, இது தூண்டி விடுவதல்ல, இது உணர்ச்சி பெருக்கு. இது நம்முடைய மானத்தை, மரியாதையை, வரலாற்றை காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய கடமை. அந்த கடமையை ஏற்று இங்கே திரண்டிருக்கிற நீங்கள், அதற்கு காரணமான மாணவரணியின் செயலாளர், அவருக்கு துணை நிற்கின்ற அத்தனை தளபதிகள், இவர்களுக்கு இந்த வாய்ப்பினை தந்த தலைவர் தளபதி, இங்கே வந்து சிறப்பித்த கண்ணியமிக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து போராடுவோம், வெற்றி காண்போம். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி காண்போம், வெற்றி காண்போம்.